ஆன்மீக நூலாசிரியருக்கு பாராட்டு விழா. பாளையங்கோட்டை சைவ சபையில் தமிழ் முழக்க பேரவையின் நூற்று எண்பத்து மூன்றாவது கூட்டம் நடைபெற்றது. பேரவையினுடைய தலைவர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா தலைமை தாங்கினார். பேரவையின் செயலர் நசீர், திருக்கோயில் புனரமைப்பாளர் ராமலிங்கம் மற்றும் லயன் பஸ் கம்பெனி அதிபர் ரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரவையின் இணைச் செயலர் ரவிச்சந்திரன் வரவேற்றார். நெல்லை ம தி. தா இந்துக் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியரும், ஆன்மீக நூலாசிரியருமான புலவர் நெல்லை கந்தகுமார் கவுரவ டாக்டர் பட்டம் பெற்றமைக்காக பாராட்டு விழா நடைபெற்றது. ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தலபுராணங்கள் மற்றும் திருக்கோயில்கள் தல வரலாறு முப்பத்திரண்டு நூல்கள் வெளியிட்டது மற்றும் ஐம்பது ஆண்டுகால ஆன்மீக எழுத்துச் சேவை சாதனைக்காக நூலாசிரியர் நெல்லை கந்தகுமாருக்கு சென்னை அறம் செய்ய விரும்பு என்ற அமைப்பும் ஆக்ஸ்போ பல்கலைக்கழகமும் இணைந்து கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியது. பேராசிரியர் கட்டளை கைலாசம் நெல்லை கந்தகுமாருக்கு பொன்னாடை அணிவிக்க தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா பதக்கம் அணிவித்து கெளரவித்தார்கள். மேலும் பாளை சைவ சபையின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள வேலாயுதம் அவர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். தமிழ் அறிஞர் சர். சி. பி ராமசாமி ஐயர் பற்றி முனைவர் மேனகா அவர்களும், கி. ஆ. பெ. விஸ்வநாதம் பற்றி முனைவர் பிரியதர்ஷினி அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். கவிஞர் சுப்பையா நன்றி கூறினார்.